தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அல்லாதவர்களுக்கும் ஜெனரல் மேனேஜர் பதவி அனுமதி, Qiwa விளக்கம். சவுதி அரேபியாவின் Qiwa தளம் ஜெனரல் மேனேஜர் பதவிக்கு சவுதி அல்லாத நபர்களை நியமிப்பது தொடர்பான விதிமுறைகள் குறித்து தெளிவான விளக்கம் அளித்துள்ளது. வெளிநாட்டு ஊழியர்களுக்கான ப்ரொஃபஷன் சேஞ்ச் விருப்பங்களில் இருந்து ஜெனரல் மேனேஜர் பதவி நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட குழப்பத்திற்கு பிறகு குறிப்பிட்ட ஒழுங்குமுறை நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் பட்சத்தில் சவுதி அல்லாத நபர்களையும் ஜெனரல் மேனேஜராக நியமிக்கலாம் என Qiwa தெரிவித்துள்ளது. Ministry of Human Resources and Social Development கீழ் செயல்படும் Qiwa ஜெனரல் மேனேஜர் என்ற பதவி சவுதி குடிமக்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டதல்ல என்றும் அது கட்டாய சவுதிசேஷன் விதிகளுக்கு உட்பட்டதும் அல்ல என்றும் விளக்கமளித்துள்ளது. மேலும் சவுதி அல்லாத ஒருவரை ஜெனரல் மேனேஜராக நியமிக்கும் போது அந்த பதவி பெயர் நிறுவனத்தின் கமர்ஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆவணங்களில் அதே பெயரில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என Qiwa தெரிவித்தது. இதன் மூலம் வேலை ஒப்பந்தங்களும் நிறுவனத்தின் சட்டப்பூர்வ வணிக பதிவுகளும் முழுமையாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. Qiwa மேலும் கூறுகையில், வெளிநாட்டு ஊழியரின் தொழில் பதவியை ஜெனரல் மேனேஜராக மாற்றும் ஓபன் மாடிஃபிகேஷன் ரெக்வெஸ்ட் விருப்பம் நீக்கப்பட்டிருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்யும் சவுதி அல்லாத நபர்களுக்கு இந்த பதவி இன்னும் அனுமதிக்கப்பட்டதாகவே உள்ளது என தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு மூலம் தனியார் துறைகளில் நிர்வாக நியமனங்கள் தொடர்பான குழப்பம் நீங்கி சட்டப்பூர்வமான மற்றும் வெளிப்படையான நடைமுறைகள் உறுதி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.